ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாபவதோ சஹனோ புனக்தோ சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்ப நேத்தி சொல்லித்து அவிருத்தம் சுகஸ்தம் யோ துக்கமார்கே விநியோ வியோஜயேத் நியோஜயேத் ஜன்ம ஜன்மாந்தரே துக்கி ச நரஹ ஸ்யாத் அசம்சயம். சந்தேகமே இல்லாம அந்த மனுஷன் வந்து துன்பத்துக்கு மேல துன்பத்தை தான் அடைவான். பரப்பு ஒவ்வொரு பரப்புலையும் துன்பத்துக்கு மேல துன்பத்தை தான் அடைவான். யார் அப்படின்னு கேட்டா, ஏன் ஒருத்தன் நல்லா இருக்கிறவன், பிரச்சனை இல்லாம சுமூகமா போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இடையில, அதுவும் சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு இடையில, இந்த சீரியல்ல எல்லாம் பாக்குற மாதிரி அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கான வேலையை செய்யறானோ அவனுக்கு ஜென்ம ஜென்மமா ஒவ்வொரு பரப்புலையும் தன் துன்பம் தான் உண்டாகும். அப்புறம் அது மாத்திரம் இல்ல, கரெக்டா சொல்றான் தமன்கிட்ட. அப்புறம் இன்னொரு விஷயமும் இருப்பா, துவம் எது பேதமாத்திரேனாப்பி துஷ்டः ததப்பி அயுக்தம் யதः சர்வோபி ஜனோ விரூபகரணே சமர்த்தः பவதி நோபகர்த்தம். நீ நோ ரெண்டு பேரும் பிரிச்சுட்டேன்னு பீத்திக்கிறியே, எந்த பெருமையும் வேண்டாம் உனக்கு, பெருசா ஒண்ணும் நீ கிழிக்கல. ஏன்னு கேட்டா பொதுவாவே மக்கள் என்னன்னா பிரிக்கிறதுக்கு தான் தெரியுமே மக்களுக்கு தெரியுமே தவிர, சேர்க்கறதுக்கு கெட்டது செய்யறதுக்கு தான் மக்களுக்கு பொதுவா தெரியுமே தவிர நல்லது செய்யறதுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா சொல்லியிருக்கு உக்தஞ்ச, என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, காதயித்தும் ஏவ நீச்ச பரகாரியம் வேத்தி ந பிரசாதயித்தும் பிரத பிர பாதயித்தும் அஸ்தி சக்திர்வாயோஹோ விருக்ஷம் ந நச்சோன்னயி உன்னமித்தும். காதயித்தும் ஏவ நீச்சஹ பரகாரியம் வேத்தி ந பிரசாதயித்தும் பாதயித்தும் அஸ்தி சக்தி வாயோஹோ விருக்ஷம் ந ச உன்னயித்தும். நீச்சஹ பரகாரியம் காத்தயித்தும் ஏவ வேத்தி. கெட்டவனுக்கு, கேடு கெட்டவனுக்கு, கேவலமானவனுக்கு, அடுத்தவனுக்கு துன்பத்தை விளை, அடுத்தவனுக்கு அழிவு உண்டு பண்றதுக்கு தான், துன்பத்தை விளைவு பண்றதுக்கு தான் தெரியுமே தவிர என்ன பிரசாதயித்தும் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு அவனுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு ஒரு விஷயத்த சந்தோஷம் கொடுக்கறதோ இல்லாட்டி ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கறதோ அவங்களுக்கு தெரியாது, முடிச்சு கொடுக்கறதோ அவங்களுக்கு தெரியாது, அழிக்கிறது தான் தெரியும் கேவலமானவங்களுக்கு. அது எப்படி அப்படின்னா, யதா வாயோஹோ விருட்சம் பாதயித்தும் சக்தி ரஸ்தி நச்ச உன்னமித்தும். எப்படின்னா, எப்படி காற்றுக்கு வந்து ஒரு மரத்தை பிடுங்கி எறியறதுக்கு சக்தி இருக்கே தவிர அந்த மரத்தை நடுறதுக்கு சக்தி இல்லை. இங்கேருந்து பிடிங்கி இன்னொரு இடத்துல நட்டு கொடுத்து காத்துன்னு சொல்ல முடியுமா? முடியாது. பிடுங்கிடுது, அதுதான் தெரியும் அதுக்கு. தமனக்காக தமனக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்றான், அனபிக்ஞோ பவா நீதி சாஸ்திரஸ்ய தேன ஏத்தது பிரவேசி. நீதி சாஸ்திரம் என்னன்னே உனக்கு தெரியலையே, அதனாலதான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீரு. உக்தஞ்சேதக ஏன்னா சொல்லியிருக்கு, ஜாத மாத்திரம் நயசத்ரும் வியாதிஞ்ச பிரசமம் நயேத் மகாபலோபி தேனைவ புத்திம் பிராப்ய சஹன்யசே. இது திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிற உபதேசம். இதுவும் கூட என்ன சொல்லியிருக்கு, ஜாத மாத்திரம் யஹ ந யஹ சத்ரும் வியாதிஞ்ச பிரசமம் நயேத் மகாபலோபி தேனைவ விருத்திம் பிராப்ய சான்யதே। பிறந்த உடனேயே, பிறந்த நிலையிலேயே, இப்பதான் வந்திருக்கு அப்படின்னா அந்த நிலையிலேயே எதிரியும் வியாதியும் எவன் வந்து அழிக்கலையோ, யஹ ந பிரசமம் நயேத், யஹ ந பிரசம் ந நயேத், எவன் ஒருத்தன் அதை உடனேயே அழிக்கலையோ, மகாபலோபி அவன் பெரிய வில்லனா இருப்பான், பெரிய ஆளா இருப்பான், இருந்தாலும் கூட அவன் அழை அழிக்கலன்னா தேனைவ அதே வியாதியும் அதே சத்ருவும் எதிரியும் தான் என்னன்னா விருத்தியும் பிராப்பியா வளர்ந்துட்டு சகன்யத்தை அவனையே போட்டு தள்ளும்। அதனால எதிரியா, எங்கேயா எதிரி வந்தான்? அதுக்கு உடனே தத் சத்ருபூத்தோ அயம் அஸ்மாக்கம் மந்திரி பதாபஹாரணாத், இவன் என்னோட எதிரி. எப்ப எதிரியானா அப்படின்னு கேட்டா என்னுடைய மந்திரி பதவிய பதவியை அவன் பிடிங்கினான்ல, அப்பவே எதிரி ஆயிட்டான். உக்தஞ்ச என்ன சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? பித்ரு பைதாமஹம் ஸ்தானம் யோ யஸ்யாத்ர ஜிகீஷதே ச தஸ்ய சஹஜ சத்ருஹ உச்சேத்யோபி பிரியே ஸ்திதஹ। பித்ரு பைதாமஹம் ஸ்தானம் யோ யஸ்ய அத்ர ஜிகீஷதே ச தஸ்ய சஹஜஹ சத்ருஹ உச்சேத்யோபி பிரியே ஸ்திதஹ। பித்ரு பைதாமகம் ஸ்தானம், பித்ரு பைத்தாமகம் ஸ்தானம், நம்மளுடைய அப்பா தாத்தா எல்லாம் எந்த பதவியை எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்த பிடுங்கிறதுக்கு எவன் ஆசைப்படுறானோ, ஜிகீஷத்தை பிடுங்கிறதுக்கு எவன் ஆசைப்படுறானோ, அப்போ ச தஸ்ய சஹஜ சத்ரு, அவன் பொதுவா எதிரியாவே ஆயிட்டான். சக அவன் வந்து சகஜமான எதிரி ஆயிட்டான், எதிரி தான் அவன். உச்சேத்யோபி பிரியே ஸ்திதஹ, பிரியேப்பி உச்சேத்யோ, அவன் வந்து ரொம்ப நல்லவனா இப்ப நான் நண்பனா இருந்தா கூட அவனை பிடுங்கி தூக்கி அழிக்கணும், வேற வழியே இல்லை. தது மயா ச உதாசீனத்தையா, ஏன்னா நீ பார்வை எனக்கு புரியறது. ச தது மயா ச உதாசீனத்தையா சமானிதா யாவது தாவது அகமபி தேன சாச்சிவ்யாத் பிரச்சாவிதா. நான் அவனை எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம, உதாசீனத்தையான எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம, அவன்கிட்ட விருப்பு வெறுப்புன்னு எதுவுமே இல்லாம நான் என்ன பண்ணேன், இங்க கொண்டு வந்தேன். கொண்டு வந்தனா, கொண்டு வந்தது மாத்திரம் இல்ல, அபயப்பிரதானின அவனுக்கு அபயமும் வாங்கி கொடுத்த நான் தான். எப்ப வரைக்கும்னா, இதெல்லாம் எப்ப வரைக்கும் நல்லா இருந்ததுன்னா, அவன் என்ன என்னோட மந்திரி பதவியிலேருந்து தூக்கிப்பட்டான்ல, பிரச்சாவித்தக, என் மந்திரி பதவியிலேருந்து என்ன நகர்த்தினால, அது வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருந்தது. அதுவா சாது சேத முச்சத்தை, சரியா தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தத்யா சாதுர்யதி நிஜபதே துர்ஜனாய பிரவேசம் தன்னாசாய பிரபவதே ததோ வாஞ்சமான ஸ்வயம் சஹ தஸ்மாதேயோ விபலவதிபிர்நாவகாசோதமானாம் ஜாரோபி ஸ்யாத் கிருஹபதிஹ இதி ஸ்ரூயதே வாக்கியதோத்ர.
தத்யாத் சாது யதி நிஜபதே துர்ஜனாய பிரவேசம் தன்னாசாய பிரபவதி ததோ வாஞ்சமானஹ ஸ்வயம் சஹ தஸ்மாதேயா விபுலமதிபிஹி நாவகாசோ அதமானாம் விபுலமதிபிஹி ந அவகாசோ அதமானாம் ஜாரோபி ஸ்யாத் கிரகபதிஹி ஸ்ரூயதே வாக்கிய வாக்கியத்தோ அத்ர। அப்போ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தத்யாத் சாது சாதுஹு எதி தத்யாத், சாது ஒரு நல்லவன் வந்து அவன் கொடுத்தானா, என்ன கொடுத்தான் அப்படின்னு கேட்டா, நிஜபதே தம் வீட்டுல வந்து துர்ஜனாய பிரவேசம், கெட்டவனுக்கு ஒரு இடம் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னான், கெட்டவனுக்கு ஒரு இடம் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னான், தன் நாசாய பிரபவதி, அவன் வந்து சும்மா இருக்க மாட்டான். எந்த கெட்டவனுக்கு இடம் கொடுத்தோமோ அவன் நம்மளையே அழிக்கிறதுக்கு அவன் வந்து ஆரம்பிச்சு வச்சிருவான், வேலையை ஆரம்பிச்சிருவான். பிரபவதி அவன் வேலையை ஆரம்பிப்பான், காமிப்பான், வேலையை காமிப்பான். தத்தோ வாஞ்சமானக ஸ்வயம் சக, ஏன்னா அவனுக்கு என்னது வாஞ்சமானக, பாப்பா சுத்தி முத்தி இவ்வளவு சூப்பரான இடம், இவனை ஒழிச்சிட்டோம்னா இந்த இடம் நமக்கு கிடைச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து விருப்பப்பட்டு நம்மளே அழிக்க முயற்சி பண்ணுவான். தஸ்மாத் விபுலமதிபிகி அவகாசோ அதமானாம் நதேயம். அதனால புத்திசாலியானவங்க அதம மனுஷங்களுக்கு இடம் கொடுக்கப்படாது. ஜாரோபி, அவன் கிழவனா இருந்தாலும் பரவாயில்ல, கிரகபதி கிரகபதி வீட்டு தலைவன் வந்து கிரக பெரியவனா இருந்தாலும் நல்ல பெரிய ஆளா இருந்தாலும் அவன் இடம் கொடுக்க கூடாது. ஐயோ பெரியவனாச்சு அப்படின்லாம் பார்க்க மாட்டான், அழிச்சிருவான். வாக்கியத்தோ அத்திர ஸ்ரூயத்தை, இந்த மாதிரி கேள்விப்படுறோம் நம்ம இந்த மாதிரி விஷயம் வாக்கியங்கள்லாம். தேனமயா தஸ்யோபரி வதோபாய ஏவ விரச்சேஷ விரச்சிதே, அதனாலதான் இவனை அழிக்கிறதுக்கு நான் முடிவு பண்ணேன். தேசத்தியாகாயவா பவிஷ்யதி, இது இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு போய் ஆகணும், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை எனக்கு, நான் என்ன பண்றது? தச்ச துவா முக்துவா அந்யோன்னா ஜாஸ்யசி. இப்போ ஒரு பெட்டியம் போட்டுட்டான். என்ன பிட்டு அப்படின்னா, இந்த விஷயம் உன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது, இது வெளியில மூணா மனுஷனுக்கு தெரிஞ்சு, இது வந்து பிளாக்மெயில், இது வெளியில மூணா மனுஷனுக்கு தெரிஞ்சதுன்னா நீ தான் சொன்னேன்னு நான் புரிஞ்சுட்டுருவேன், நீ எனக்கு எதிரி ஆயிடுவ. இப்ப நான் அவனுக்கெல்லாம் என்னென்ன காமிச்சேனோ அதெல்லாம் உனக்கும் காமிக்க வேண்டியது இருக்கும். இது ஒரு பிளாக்மெயில். இதை தவிர இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தப்பை கண்டிக்காம வாயை மூடிட்டு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னாலே, சும்மா இருந்தோம்னாலே, பார்க்காம நம்ம பாட்டு நம்மள வேலையை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, அதை சட்டை பண்ணாம இருந்துட்டோம் அப்படின்னா நாமளும் அந்த தப்புல உடந்தை ஆயிட்டோம். அதைத்தான் சொல்றார், முக்தோ அந்யோ ந ஞாசியசி, ஒன்ன விட்டா வேற யாருக்கும் தெரியாதுடா, நீ சும்மா தானே இருந்தா தானே நீயும் இப்ப பார்ட்னர் எனக்கு। தது யுக்தமேதது ஸ்வார்த்தாய அனுஷ்டிதம், அதனால நான் செஞ்சது என்ன சுவார்த்தத்துக்காக செஞ்சேன், இது சரிதான், நான் செஞ்சது தப்பே இல்லை அப்படின்றான்। உக்தஞ்ச யதஹ என்ன சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? நிஸ்திரிம்சம் ஹிருதயம் கிருத்வா வாணிம் சுரசமோபமாம் விகல்போத்திர ந கர்த்தவ்ய ஹன்யாத் தத்ர அபகாரிணம்। நிஸ்திரிம்சம் ஹிருதயம் கிருத்வா வாணீம் க்ஷுரசமோபமாம் விகல்போத்திர ந கர்த்தவ்யஹ ஹன்யா தத்ர அபகாரிணம்। ஹிருதயம் நிஸ்திரிம்சம் கிருத்வா, மனச இரும்பாக்கிண்டு, வாணிம் ச க்ஷுரசமோபம், வாக்கு வந்து ஒரு கத்தி மாதிரி ஷார்ப்பா வச்சுண்டு, ஹன்யா தத்ர அபகாரிணம், அபகாரிணம் ஹன்யாத் விகல்போத்திர ந கர்த்தவ்யஹ, எதிரியை அழிச்சுடும், நமக்கு தீங்கு விளைச்சோன்னா அழிச்சுடும்। இதுல எந்த ஒரு சாய்ஸும் இருக்கக்கூடாது। விகல்பனா சாய்ஸ், எந்த ஒரு சாய்ஸும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு விகல்பமும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு மாற்ற எண்ணமும் இருக்கக்கூடாது, அழிச்சிடும் அவனை। அப்புறம் மிருத்தோபி அஸ்மாக்கம் போஜ்யோ பவிஷ்யதி, இன்னொரு விஷயம், அவன் செத்தாலும் கூட நமக்கு அவன் வந்து உணவாயிடுவான்। தது ஏக்கம் தாவது வைர சாதனம், தது ஏக்கம் தாவது வைர சாதனம். அதனால என்னது அப்படின்னா நமக்கு ஒரு பலன் முடிஞ்சது. என்னது? நம்மளுடைய எதிரி அழிச்சோம் அப்படின்ட்டு, இது ஒரு பலன். அப்புறம் ச சாச்சிவ்யஞ்ச பவிஷ்யதி, இன்னொன்னு நமக்கு மந்திரி பதவியும் கிடைச்சிரும், திருப்தி சேதி, மூணாவது திருப்தியும் உண்டாகும், நான் சாப்பிட்டு திருப்தியும் உண்டாகும்। தது குணத்ரய அஸ்மின் உபஸ்திதே கஸ்மாத் மாம் தூஷியசி துவம் ஜாட்ய பாவாத். இந்த மாதிரி மூணு நல்ல குணம் இருக்கு, அவனை கொல்றதுனால நம்ம எதிரி வழிறான், நமக்கு மந்திரி பதவி கிடைக்கிறது, நல்ல சாப்பாடும் கிடைக்கும்। இப்படி இருக்கிற நிலையில நீ இந்த முட்டாத்தனத்தினால, ஜாட்ய பாவம்னா அந்த மூட புத்தினால, ஜாட்யம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜட புத்தி, ஜட புத்தினால நீ வந்து இப்படி என்னையே திட்டின்னு இருக்கியே, இந்த மாதிரி மூணு நல்ல விஷயம் நடக்கும்போது. ஆஹ் உக்தஞ்ச சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? பரஸ்ய பீடனம் குர்வன் ஸ்வார்த்தம் சித்திம் ச பண்டிதஹ மூடபுத்திர்ன பக்ஷேத வனே சக்ஷுரகோ யதா. பண்டிதர்கள் வந்து அடுத்தவனுக்கு தீங்கு விளைவிச்சு கூட தன்னுடைய வேலையை சாதிச்சுக்கணும், சாதிச்சுப்பாங்க, சாதிச்சுக்கணும். முட்டாள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த விஷயத்தையும் அனுபவிக்கிறதுக்கு சாமர்த்தியம் எல்லாம் போயிடுவான். இல்லாட்டி இல்லாட்டி அவன் முட்டாளாயிடுவான். முட்டாளா இருந்தா எந்த விஷயத்தையும் சா அனுபவத்துக்கு சாமர்த்தியம் எல்லாம் போயிடுவான். எப்படி அப்படின்னு கேட்டா வனே சக்ஷுரகோ யதா வனே சக்ஷுரகா, எப்படி வனத்துல சக்ஷுரக நானானோ அந்த மாதிரி முட்டாளா இருந்தா எதையும் அனுபவிக்க முடியாம போயிட முடியும். சதுரக்கோ யதா சதுரக்க மாதிரி. கரெக்டா கதம் எதத்து, இது என்னையா கதை, புது கதை அப்படின்னு கேட்கும்போது ச ஆக அதுக்கு தமனகன் சொல்றான். கேட்கிற கதை வந்து இந்த கதை வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே நம்ம கேட்ட கதை மாதிரி தான் இருக்கும், சஞ்சீவகன் கிட்ட இருந்து கேட்ட கதை மாதிரி தான் இருக்கும், இல்ல ஏற்கனவே இவன் விட்ட கதை மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், ஒரு ட்விஸ்ட் இருக்கு. பதினாறாவது கதை.
அஸ்தி கஸ்மிஞ்சித் வனோத்தேசே வஜ்ரதம்ஷ்ட்ரோ நாம சிம்ஹ. அப்போ ஒரு விஷயம் தான் பார்த்துக்கணும், சிம்மம்னா ராஜா அப்படின்னு. அதே மாதிரி சிறுகாலம் ஆஹ் நரி அப்படின்னா அது வந்து மந்திரிகள். இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு உருவகம் நம்ம கொடுத்துக்கணும், மிருகமாக பார்க்கப்படாது. சரியா? அதனால கஸ்மிஞ்சித் வனோத்தேசே வஜ்ரதம்ஷ்ரோ நாம சிம்ம, வஜ்ரதம்ஷ்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்மம் இருந்தது. தஸ்ய சதுரக கிரவ்ய முக நாமானௌ ஸ்ருகால பிருக்கோ பிருத்யோ சதா ஏவ அனுகதோ தத் தத்ரைவ வனே வசதः. அந்த வஜ்ரதம்ஷ்டம், வஜ்ரம் மாதிரி பல்லு தாடை எதுக்கு இருக்கோ அந்த மாதிரி தம்ஷ்ரஹ தாடை, அந்த மாதிரி தாடை எதுக்கு பல்லு எதுக்கு வஜ்ரம் மாதிரி இருக்கோ இரும்பு மாதிரி தாடை இருக்கோ அந்த இரும்பு அந்த அந்த சிம்மத்துக்கு வந்து சதுரக கிர கிரவ்ய முக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நரி, அது கூட மந்திரிகள் சேவகர்கள் ரெண்டும் எப்பவுமே இருக்கும், எப்பவுமே அது கூடயே பின் தொடர்ந்து இருக்கும். அதே காட்டுலதான் அதுவும் வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கு. அத அந்யதினே சிம்ஹேன கதாச்சித் ஆசன்ன பிரசவா பிரசவ வேதனையா ஸ்வபூ ஸ்வயூதாத் பிரஷ்டா பிரஷ்டா ஊஷ்ட்ரி உபவிஷ்டா கஸ்மிஞ்சித் வனகனே சமாசாதிதः. அத அந்யதினே, இந்த மாதிரி சுத்தின்னு இருக்காங்க மூணு பேரும். இப்ப ஏதோ ஒரு நாள்ல சிம்ஹேன கதாச்சித், இந்த சிம்மம் வந்து கதாச்சித் சமாசாதித்த, ஏதோ ஒரு நாள்ல ஒரு பா பாத்துடுத்து. எத்த பார்த்தது அப்படின்னு கேட்டா ஆசன்ன பிரசவா பிரசவேதனையா ஸ்வயூதாத் பிரஷ்டா ஊஷ்ட்ரி, ஒரு பெண் ஒட்டகம். இந்த பெண் ஒட்டகம் என்ன பண்ணித்து அப்படின்னா அதுக்கு பிரசவம், இது வந்து அந்த ஆண் ஒட்டகம் ஏற்கனவே கேட்ட கதையில ஆண் ஒட்டகம் அது வந்து பாரத்தை தூக்கி தூக்கி முடியாம அது அந்த வீக்கா இருக்கிற நிலையில அது வந்து அதோட கூட்டத்துல இருந்து பிரிஞ்சு கொடுத்து, இதுவும் பிரிஞ்சிருக்கு. அதான் சொல்றாரு ஸ்வ யூத்தாத் பிரஷ்டா, தன்னோட கூட்டத்திலிருந்து பிரிஞ்சு கொடுத்து. ஆனா பிரிஞ்சது எதனாலன்னா அதோட வேதனை, பிரசவ வேதனை, அதெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கு. இது வந்து பிரசவ வேதனையில அங்கேயே நின்னுடுத்து. பிரசவ வேதனை நிற்கும் போது என்ன ஆறுது அப்படின்னு கேட்டா உபவிஷ்டா, அது உட்கார்ந்துட்டு இருக்காங்க, நீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கு. கஸ்மின்சித்து வனககனே, அந்த இடத்துல ஏதோ ஒரு காட்டுக்குள்ள பாத்துடுத்து இந்த சிங்கம். அந்த மாதிரி ஒரு பிரசவத்துல பிரசவத்துக்கு எங்கேயும் ஓட முடியாத ஒரு நிலை, அந்த மாதிரி ஒரு ஒரு ஒட்டகத்தை பார்த்துடுத்து. சரியா? அச தாம் வியாபாத்திய யாவத் உதரம் ஸ்போட்டயதி தாவத் ஜீவ லகுதாச தாசரேக சிசு நிர்ஷ்டிராந்த. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா அது அதோட வயித்தை கிழிக்கும் போது, கிழிச்சுட்டு இருக்கு, கிழிக்கும் போது உள்ளேந்து உயிரோட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒட்டகச்சிவிங்கி, ஒரு குழந்தை, சின்ன குட்டி குழந்தை, லகு, ரொம்ப சின்ன குழந்தை, அது வெளியில வர்றது.
சிம்ஹோபி தாசைர தாஸ் தாசேரக்யாஹ பிஷிதேன சபரிவாரஹ பராம் திருப்தி உபகதः. சிம்மமும் என்ன பண்ணித்து அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த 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 சின்ன குட்டி குழந்தைய பார்த்துட்டு அதுல அது அது மேல வந்து ஒரு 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 பற்று வந்து கொடுத்து, அதனால என்ன பண்றது, அதை கொல்லாம அந்த கூட்டத்தோட கூட்டுன்னு வந்து சபரிவாரம் திருப்தி உபாகதः. பரஹ ஸ்நேகாத் பாலதாசேரகம் தியக்தம் கிரகமானிய இதம் உவாச்ச. அது அதெல்லாம் சாப்பிட்டுவிட்டு மொத்தமா கூட்டமா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து இந்த குழந்தைய மாத்திரம் கூட்டுன்னு வந்துட்டு ரொம்ப அன்போட, நான் அம்மா விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது, அதனால அத வீட்டுக்கு கூட்டுன்னு வந்து இதம் உவாச்ச. இதை சொல்றது என்ன சொல்றது, பத்ர குழந்தை, ந தேஸ்தி மிருத்யோ பயம். ஏற்கனவே சொன்ன அதே டயலாக் தான். ஏற்கனவே சிம்மம் அந்த இன்னொரு ஒட்டகத்துக்கு சொல்லித்துல, அந்த ஆண் ஒட்டகத்துக்கு, அந்த வேலைக்கார ஒட்டகத்துக்கு அதே பேச்சு தான். தே அஸ்தி மிருத்யோ பயம் ந தே அஸ்தி மிருத்யோ பயம் மத்தோ ந அந்யத அஸ்மாத் அந்யஸ்மாத் அப்படி. எங்கிட்டயோ இல்ல இவங்க கிட்டயோ இல்ல வேற யாருக்கிட்டயோ உனக்கு எந்த பயமும் வேண்டாம், சாவு பயம் என்ன. ததா ஸ்வேச்சையாத்திரவனே பிராமியதாமிதி. அதனால இஷ்டத்துக்கு எங்க சுத்தணுமோ சுத்து, கவலையப்படாத. யதஹ தே சங்கு சதுருஷோ கர்ணஹ ததஹ சங்கு கர்ணோ நாம பவிஷ்யதி. உன் காது வந்து சங்கு மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால உனக்கு சங்கு காது அப்படின்னு பேர் வச்சுடுறான். சங்கு கர்ண உன் பேர் அதுதான். இல்ல காரிய பேர் தான் இங்க பாக்குறது எல்லாமே. தாடை வந்து இரும்பு மாதிரி தாடை அப்படின்னா வஜ்ரதமுஷ்ட்ர, காது வந்து சங்கு மாதிரினா சங்கு கர்ண அப்படின்ட்டு. சரியா? ஏன் அனுஷ்டிதே சத்வாரோபி தே ஏகஸ்தானே விஹாரிணः பரஸ்பரம் அநேக பிரகார கோஷ்டி சுகம் கோஷ்டி சுகம் அனுபவந்தக திஷ்டந்தி. இப்படி இருக்கும்போது இந்த நாலு பேரும் நாலு பேர் அங்கேயும் நாலு பேரு, அங்க சிங்கம் ஒட்டகம், இதை தவிர காக்காவும் ஒரு நரியும். இங்க சிம்மம் ஒட்டகம் அதே தான். காக்காவும் நரிக்கும் பதில் இங்க என்னது அப்படின்னு கேட்டா நரியும் நரியும். இதுதான் வித்தியாசம். இந்த நாலு பேரும் கூட்டமா, கோஷ்டி அப்படின்னா கூட்டமா கூட்டமா சந்தோஷமா அனுபவிச்சு இங்கேயும் எங்கேயும் சுத்திட்டு ஜாலியா சிரிச்சுட்டு பாடிட்டு இவங்க சுத்திட்டு இருக்காங்க. சரியா? இது நடந்துட்டு இருக்கு. சங்கு கர்ணோபி யௌவன பதவி மாரூடஹ க்ஷணபின்னத்தம் சிம்மம் முஞ்சதி. சங்கு கர்ணனுக்கு இப்போ அந்த அந்த நடு வயசு வந்துடுத்து, அந்த பால்ய பருவம் வந்து பால்ய பருவம் இல்லை யௌவன பருவம் வந்துடுத்து. அப்போ யுவாவஸ்தையில அவன் இங்க எங்கேயும் சுத்தாம அது பின்னாடியே சிங்கம் பின்னாடியே சுத்தின்னு இருக்குது, எங்கேயுமே பங்க போனாலும். சரியா? அப்பவும் கூட பயந்து ஒட்டி ஓடி போல. அத கதாச்சித் வஜ்ரதம்ஷ்ரஸ்ய கேனச்சித் வன்னின, அங்க அதே மாதிரிதான் அந்த சிங்கத்துக்கு என்ன ஆச்சோ அதே கதை தான் இங்கேயும். அத கதாச்சித் வஜ்ரதம்ஷ்ரஸ்ய கேனச்சித் வன்னியன அத்தகஜேன சக யுத்தம் அபவத். இந்த வஜ்ரதம்ஷத்துக்கு இந்த சிங்கத்துக்கு ஏதோ ஒரு பைத்தியக்கார ஒரு யானை, நல்ல மதம் பிடிச்ச யானை, அந்த மதம் பிடிச்ச யானையோட ஒரு யுத்தம் உண்டாச்சு, சண்டை உண்டாச்சு, போர் உண்டாச்சு. தேன மதவீரியாத் ச தந்த பிரஹாரைஹி ததா க்ஷதசரீரஹ விஹிதஹ யதா பிரச்சலித்துமன்னா. அதே கதை தான் இங்கேயும்.
அவன் அந்த துதிக்கைய வச்சு அடிச்சு பல்லு வச்சு துதிக்கைய வச்சு ஒரு அடி, பெரிய அடி போட்டதுல நம்ம ஆளு வஜ்ரதம்சனுக்கு நகர்றதுக்கு கூட முடியல. பிரச்சலித்தும் ந சக்னோதி, அப்படி அடிச்சிருக்கு, அந்த அடியில நகர்றதுக்கு கூட முடியல. அதே கதை தான் இங்கேயும். ததா சுஷாமகண்டக தான் ரோவாச்ச. அப்போ தொண்டை வந்து வர வறண்டிருக்கு, சோறு தண்ணி இல்லாம. அப்படியே மந்தமா மத்தவங்களுக்கு எல்லாம் சொல்றது, போ அன்விஷ்யதாம் கிஞ்சித் சத்வம் ஏன அகம் ஏவம் ஸ்தேபி ஸ்தோபி தம் வியாபாத்திய ஆத்மனோ யுஷ்மாகம் ச க்ஷுத் பிரணாசம் கரோமி. போங்கப்பா, போய் ஏதாவது ஒரு ஜீவராசியை தேடி கண்டுபிடிங்கோ, இந்த நிலையிலையும் கூட நான் போய் அதை கண்டுபிடிச்சு அதை அடிச்சு என் பசியும் உங்க பசியும் ஆத்துறேன். சரியா? க்ஷுத் அப்படின்னா பசி, பசி உங்க பசியும் என் பசியும் ஆத்திக்கிறேன். சச்ருத்வா தச்ருத்வா தே திரயோபி வனே சந்தியாகாலம் யாவத் பிராந்தாக பரம் ந கிஞ்சித் சத்துவம் ஆசாதித்தம். அதே கதை தான். இவங்க மூணு பேரும், ரெண்டு நரியும் அந்த ஒட்டகமும் சுத்து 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 சுத்துன்னு அலையோ அலையோ அலைஞ்சாங்க. சாயந்தரம் வரைக்கும் அலைஞ்சாங்க. எவ்வளவு நேரம் அலைஞ்சாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் அலைஞ்சாங்க. அது வரைக்கும் ஒன்னும் கிடைக்கல. அவன் கண்ணுக்கு ஒரு ஜீவராசியும் படல. ஆச்சா சதுரக சின்ன இத பார்த்துட்டு அந்த குல் அங்கேயும் அதே நரி தான் யோசிச்சது, இங்கேயும் அதே நரி தான். சதுரகன் எதி சங்கு கர்ணோ அயம் வியாபாத்தியதே ததா சர்வேஷாம் கதிச்சித் தினானி திருப்திர் பவதி. இந்த சங்கு கர்ணா போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னா நல்ல நிம்மதியா திருப்தியா கொஞ்ச நாளைக்கு சாப்பிடலாம். பரம் ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, ந ஏனம் சுவாமி மித்ரத்வாத் ஆஸ்ரய சமாசிரிதத்வாச்ச விநாசயிஷ்யதி. நம்ம தலைவருக்கு வந்து இது நண்பன், நண்பன் மாத்திரம் இல்ல, இதுக்கு ஆசிரியமும் கொடுத்துருக்கு. அதனால இதை கொல்லாது, நம்ம ஆளு கொல்ல மாட்டான். ஆதவா புத்தி பிரபாவேன சுவாமினம் பிரதிபோத்திய ததா கரிஷ்யே யதா வியாபாதிஷ்யதி. அதனால என்னோட புத்தி யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு கொலஷ்ட பண்ணணும். எப்படின்னா நம்ம தலைவனே இவரை போட்டு தள்ளுற அளவுக்கு ஒரு வேலையை பண்ணணும் நம்ம. என்னையா அப்படி சொல்றேன்னா அது சொல்லியிருக்கு, அவத்தியம் சாத்தவாவத்தியம் அவத்தியம் சாத்தவா கம்யம் அதவா அகம்யம் அவத்தியம் சாத்தவா கம்யம் அகிருத்தியம் நாஸ்தி கிஞ்சன லோகே புத்திமதாம் புத்தேஹே தஸ்மாத் தாம் விநியோஜயேத். அவத்தியம் ச அதவா அகம்யம் அகிருத்தியம் நாஸ்தி கிஞ்சன லோகே புத்திமதாம் புத்தேஹே தஸ்மாத் தாம் விநியோஜயேத். அதனால புத்திமதாம் புத்தேஹே லோகே புத்திமதாம் புத்தேஹே, உலகத்துல புத்தி உள்ளவங்களுடைய புத்திக்கு அழிக்க முடியாதது இல்ல, அடைய முடியாதது இல்ல, செய்ய முடியாது அப்படின்னு ந கிஞ்சன, எதுவும் இல்லை. புத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் செய்ய முடியும். தஸ்மாத் தாம் விநியோஜேத். அதனால ஒரு வேலை நடக்கணும்னா அந்த புத்திசாலிங்களை வேலையில ஈடுபடுத்துங்க. அவன் என்ன வேணாலும் செய்வான். தப்ப செஞ்சுட்டு கூட அந்த தப்பை ஏன் செஞ்சான்றது இப்ப காமிச்சான்ல, அந்த மாதிரி தப்ப சரியா காமிக்கிறதுக்கு புத்திசாலிங்களுக்கு முடியும். அக்கிருத்தியம் செய்யக்கூடாது, செஞ்சா கூட அது சரியாதான் செஞ்சிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறதுக்கு அவங்களால முடியும். அதுதான் அர்த்தம். சரியா பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.